முழுமையான வினயம். அரைக்குறை படிப்பாளிகள்தான் வித்யா கர்வம் கொண்டாடி கொள்வது. பூரணமாக கற்று அறிந்தவர்கள் கர்வம் என்றால் என்னவென்றே தெரியாமல் எளிமையாகவும் பணிவாகவும் தான் இருப்பார்கள். நிறைக்குடம் என்றும் தழும்பாது. மதம் பிடித்த யானை மாதிரி ரிஷி ஒருவர் தானே கர்வப்பட்டு கொண்டு இருந்தார். அப்புறம் நல்ல அறிவாளிகளுடைய சத்சங்கம் அவருக்கு கிடைத்தது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்ட பிறகுதான் தான் ஒன்றுமே தெரியாத மூர்க்கன் என்ற நல்லறிவு அவருக்கு உண்டானதாம். அதனால் அவரை பிடித்திருந்த மதமும் கர்வமும் போச்சு என்று சொல்லுகின்றார். அந்த ரிஷி திருப்தராக இருந்த ஜுவரம் போய் வித்யா கர்வம் போனதோடு குல கர்வமும் போய் தாம் பிராமணன், ராஜ, சத்திரியன் என்பதையும் பொருட்படுத்தாமல் அஜாத சத்ருவிடம் தன்னை உபதேசிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றார். இப்படி வழக்கம் இல்லையே என்று முதலில் சம்பிரதாயத்தை மதித்து சொன்ன அஜாத சத்ரு பின்பு அவருக்கு இருந்த ஆர்வத்தை பார்த்து உபதேசம் கொடுக்கின்றார். வாய் வார்த்தையாக மட்டுமில்லாமல் ஒரு நாடகம் மாதிரி செய்து காட்டியே உபதேசம் கொடுக்கின்றார். பிரவாகணர் என்ற ராஜரிஷி அவரிடம் போய் கர்வ பங்கப்பட்டு கொண்டு ஸ்வேதகேதுவின் அப்பாவிடம் திரும்பி வந்து குமிரினான் அல்லவா? அதைத் தொடர்ந்து அவனுடைய அப்பா பிள்ளையிடம் கோபப்படாமல் ராஜாவுக்கு தெரிந்தது தனக்கு தெரியவில்லை என்றால் உடனே அவன்கிட்டே ஓடிப்போய் அதை தானும் கற்றுக்கொள்வதுதானே என்று நினைக்கின்றார். குருவாக இருந்தவர் பிராமண ரிஷி சத்திரியனிடம் சிஷ்யனாவதற்கு ரெடியாக இருக்கின்றார். அவர் பிள்ளையிடம், சரி, நாம் அங்கே போய் சிஷ்யனாக இருந்து கற்றுக்கொள்வோம் என்கின்றார். பிள்ளையோ சத்வித்தையில் இருந்த ஆர்வத்தினால் எனக்கு தெரியாத வித்தையை தெரிந்தவரிடம் போய் கற்றுக்கொள்கிறவன் தான். இருந்தாலும் அவன் இளரத்தம் என்பதால் இங்கே தான் யாரிடம் மானபங்கப்பட்டோமோ அவனிடமே போய் கற்றுக்கொள்வது என்கிறது அவனுக்கு ரோஷமாக இருந்தது. அதனால் தந்தையிடம் நீங்களே போய்க்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு தான் போகாமல் நின்று விடுகின்றான். அப்பாக்காரர் மான அபிமானம் பார்க்காமல் தான் மட்டும் போகின்றார். பொதுவாக சொல்வது என்னவென்றால், வித்யார்த்தி என்று கூறப்படுகின்ற மாணவனுக்கு பேர் சொல்வதற்கு காரணமே வித்தியை அர்த்தமாக, அதாவது கல்வியை செல்வமாக நினைத்து அவன் மேலும் மேலும் பல விஷயங்களை கற்றுக்கொண்டு அந்த சொத்தை சேர்த்து கொள்ள வேண்டியவன் என்பதற்காகத்தான். அதேபோல் அவன் தர்ப்பம் என்கின்ற சர்வகுணத்துடன் இல்லாமல் வினயத்துடன் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்வது இதனால்தான். அதனால் அவனுக்கு வினீதன் என்றே ஒரு பெயரும் உண்டு. ஆனால் இங்கு சிஷ்ய பிராயத்தில் உள்ள சுவேதகேது முறைப்பாக அந்த முறைப்பில் வித்யாகிரகணத்தில் கூட அலட்சியமாக இருக்க குருஸ்தானம் வகிக்கும் அவனுடைய அப்பாதான் வினீதராகவும் வித்யார்த்தியாகவும் இருக்கின்றார். Thanks.